எனது பெயர் இர்பாத். நான் வந்து மின்சார வேலி பராமரிப்பு உதவியாளராக பணிபுரிகிறேன். அனைவரும் அறிந்த விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யானை மனித மோதலின் உச்சகட்ட நிலைமையில் எங்களின் தொழில் இதுவரை காலமும் நிரந்தர நியமனமின்றி வெறுமனே 22,500 ரூபாய்க்கு இரவு பகலாக, அதாவது எந்தவித அடிப்படை வசதியுமின்றி நாங்கள் பணிபுரிகிறோம். இது சம்பந்தமாக பல தரப்பினரிடம் கலந்துரையாடியும் இதுவரைக்கும் எவ்வித தீர்மானமும் எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. இது சம்பந்தமாக அதிகார ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு இது சம்பந்தமாக கலந்தாலோசித்து எங்களுக்கு நல்லதொரு நிரந்தர நியமனத்தை பெற்று நல்லதொரு தீர்மானத்தை பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். அதாவது எங்களுடைய சகோதரர்கள் அனைவரும் வந்து குறைந்தபட்சம் 30-40 கிலோமீட்டர்கள் பணி செய்யும் இடத்துக்கு செல்வதற்கு கூட இந்த 22,000 ரூபாய் பணம் போதாத நிலைமையிலும் இந்த பணியை செய்கிறார்கள். அதே போன்று இந்த தொழில் எங்களுக்கு வழங்கப்பட்டது, அதாவது குறைந்த வருமானம் பெற்ற குடும்பத்தினருக்கென்றே வழங்கப்பட்ட தொழில். இத்தொழிலில் இதுவரை காலமும் எவ்வித ஒரு நிரந்தர தீர்மானமும் பெற்று தரவில்லை. எங்களுக்கு நிரந்தர நியமனமோ சம்பள உயர்வோ இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. அதே போன்று இது எங்களோடு மொத்தமாக 38,000 நபர்கள் இந்த வேலைவாய்ப்பு மூலம் பெறப்பட்டு அவர்கள் அனைவரும் நிரந்தர நியமனம் பெற்று தற்போது அனைவரும் நிரந்தர அரசு ஊழியர்களாக பணிபுரிகிறார்கள். எங்களை மாத்திரம் இந்த இவ்வாறான இக்கட்டான நிலைமையில் ஈட்டி எங்கள் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றப்பட்டுள்ளது. எங்கட துறையில மட்டுமா இல்லாட்டி, அதாவது எங்கட துறையில மட்டுமென்னு 4731 நபர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதிலே தற்சமயம் வேலையை விட்டு விலகி தற்சமயம் 3500 நபர்கள் மாத்திரமே பணியில் ஈடுபடுகிறார்கள்.